MSLOVEPH channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனைவியை வந்து 4 பேருக்கு முன்னாடி கணவர்கள் திட்டுவது சரியா தவறா அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நிறைய எக்ஸாம்பிளோட நம்ம பேசலாம். நீங்களுமே வந்து கல்யாணம் ஆனாலும் சரி கல்யாணம் ஆகாட்டாலும் சரி லைவுக்கு வாங்க. உங்களோட சஜஷன் என்ன அப்படின்றதையும் உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் வந்து பதிவிடுங்க. இதுக்கு வந்து என்ன ஆன்சர் பண்ண போகிறேன்றது தெரியும். அதுக்கு முன்னாடி மனைவியாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் எல்லாருமே வந்து 4 பேருக்கு முன்னாடி வந்து பேசுறதுன்றது ரொம்ப ஒரு ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயந்தான். திட்டுதல், கோவமாக பேசுகிறதா இருக்கட்டும் திட்டுறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே இன்னொருத்தவங்க முன்னாடி வந்து சொல்கிறது ரியலாகவே வந்து கொஞ்சம் ஒரு கஷ்டமான விஷயந்தான். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே சுற்றி வச்சிடலாமா? செட்டாக இருக்குதா? ஓகே, பேசினா எனக்கு நீங்கள் பண்ணுற மெசேஜ் தெரியாது. சரி பேசலாம். 4 பேருக்கு முன்னாடி வந்து ஹஸ்பண்ட் திட்டிட்டா எல்லா ஒய்ஃபுமே கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம அதை திரும்பி வந்து ஒய்ஃப் திட்டிட்டாலும் ஜீவா டெய்லர் ஜீவா டெய்லர் வணக்கம் வணக்கம் வாங்க. ஸோ இன்றைக்கி டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா, பிரபு வீரா ஹாய்ப்பா, ஹாய் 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 எல்லாருக்கும் ஒரு பிக் ஹாய். அப்புறம் மாலை வணக்கம் எல்லாருக்கும். டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா, மனைவியை 4 பேருக்கு முன்னாடி திட்டுறது சரியா தவறா, அதுதான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். தீனு ஹாய் அக்கா, ஹாய்ப்பா, எல்லாரும் வந்தாச்சு, ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு எனக்கு, thank you. Actually இன்றைக்கி என்னோடய அவுட்ஃபிட் வந்து சாரீ தான், கேரளா சாரீ எடுத்து வச்சுருந்தேன். தம்பி சரியான சேட்டை ஃப்ரெண்ட்ஸ், கட்டவே விடலை. கேரளா ரிலேட்டடாக Shorts பண்ணியிருக்கேன், அது நாளைக்கு வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள் சரிங்களா. கேமரா எப்படி சப்போர்ட் இல்லாமல் நிற்கிது, அது ஒரு டெக்னிக், அது ஒரு டெக்னிக் மூலயமா நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ், நிற்கிது. அப்போ என்னை தொடர்ச்சியாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலன்னு அர்த்தம். வீட்டுக்கார் ஸ்டாண்ட் வாங்கி கொடுத்துருக்காருல, அதில் தான் வச்சு நிப்பாட்டி வச்சுருக்கேன். பரவாயில்ல, நல்ல ஹேர் இருக்குது உங்கள் ஏரியா. ஆமாம், ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். கிளியெல்லாம் பறந்து போகுது ஃப்ரெண்ட்ஸ், பச்சை கிளி நிறைய மேலே பறந்து போயிட்டுருக்கு. அப்படியே பார்க்கவே ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டாக இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நிறைய பாய்ஸ் தான் வந்திருக்கீங்க, கேர்ள்ஸ் வந்தாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வந்த உடனே வந்து டாபிக் ஆரம்பிக்கும். ராஜா குட் ஈவினிங், ஹாய்ப்பா, ஹாய் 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 எல்லாருக்கும் ஒரு பிக் பிக் ஹாய். மனைவியை தனியாக இருக்கும்போது திட்ட முடியாது, 4 பேர் முன்னாடி எப்படி திட்ட முடியும் சிஸ்டர்? அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஜீவா டெய்லர் என்ன கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கல்யாணத்துக்கோ சொந்த பந்தம் எதுக்கோ இல்லை காய் கடைக்கோ எங்கேயோ 4 பேர் எதிர்க்க நம்ம ஒய்ஃப் வந்து திட்டுறது, அவங்க நம்ம திட்டிடுவோம் கோவத்தில், ஏதாவது அவசரப்பட்டு திட்டிடுவோம். ஆனால் அவங்களுக்கு எவ்வளோ அது வலிக்கும், அவங்க வந்து காலத்துக்கும் அதை மறக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு மனைவியாக சொல்கிறேன், எங்கள் வீட்டுக்காரர் யார் முன்னாடியாவது என்னை திட்டிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நான் காலத்துக்கும் அதை மறக்கவே மாட்டேன். ஸோ அந்த மாதிரி தான். ஹேமலதா, who is Hemalatha?
ஹாய், உங்கள் Shorts எல்லாம் சூப்பர், கீப் கோயிங். சரி, இனிமேல் நம்ம வந்து அந்த மாதிரி பாட்டே நல்லா இருக்காப்பா. ஃபஸ்ட்லாம் Comedy தான் பண்ணிகிட்டு இருப்பேன், அதுக்கு அந்த அளவு ரீச் கிடைக்கல. டாகி என்னடா அங்கே சாப்பாடு போட்டு வச்சுருக்க, போய் சாப்பிடு போ. ஸோ அதனால தான் இனிமேல் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. ரஞ்சித் அனிதாவா? ஹாய்ப்பா, hi hi hi, good evening good evening. Hi அக்கா, உங்கள் Shorts எல்லாம் thank you thank you. வீட்டுக்குள்ளே இருக்கும்போது தான் நம்ம வந்து எதுனாலும் பேசிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெளியில் எல்லோரும் எதிர்க்கு பேசக்கூடாது. என்னோட கருத்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஏதோ ஒன்று நம்ம கோவத்தில் ஓகேவா, இப்போ அம்மா ஒய்ஃப் ரெண்டு பேர் இருக்காங்க, ஹஸ்பண்ட் வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அம்மாவுக்கு தான். அதை நான் தப்பு இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக மனைவியை வந்து அம்மா எதிர்க்க வந்து திட்டிடக்கூடாது. அதுவுமே ரொம்ப காயப்படுத்தும். எப்படின்னா, அப்போ நம்ம வீட்டுக்கார் நமக்கு சப்போர்ட் பண்ணல போல், நம்ம அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க போல் அப்படின்னு சொல்லி அவங்க மனசில் வந்து ஒரு கஷ்டத்தை வந்து உருவாக்கிடும். அது வந்து ஒரு வாரத்தில் சரியாயிடும்னு கணவர்கள் நினைக்கலாம், ஆனால் சரியாகாது. காலத்துக்கும் அவங்க ஞாபகம் வச்சுட்டு இருப்பாங்க, காலத்துக்கும் அது உறுத்திக்கிட்டே இருக்கும். என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டுக்காரர் நம்ம மற்றவங்க எதிர்க்க நம்மளை விட்டு கொடுத்துட்டாரே, நம்மளை வந்து அசிங்கப்படுத்திட்டாரே, நம்மளை கஷ்டப்படுத்திட்டாரே, கேவலப்படுத்திட்டாரே அப்படி தான் யோசிப்பாங்களே தவிர அதை என்றைக்குமே சந்தோஷம், ஐயோ நம்ம கணவர் தானே திட்டினாங்க பரவாயில்ல அப்படின்னு ஏற்றுக்கிற பெண்கள் ரொம்பவே கம்மி. ரொம்ப அது வந்து மன கஷ்டத்தையோ சங்கடத்தையோ வாழ்கிற காலத்தில் ஒவ்வொரு நாளும் கூட யோசிக்க தோணும் சொல்லப்போனால். ஸோ அந்த மாதிரி வந்து தயவு செஞ்சு யாரும் பண்ணாதீங்க. அதுதான் என்னோட சஜஷன். இந்த டைட்டிலோட ஆன்சரு கூட. ஒருவேளை என்னங்க என் ஒய்ஃபை நான் உரிமையாக திட்டுறேன் அப்படின்னு யாராவது நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக சொல்லுங்கள். அதுக்கான ஆன்சர் வந்து நான் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். ஹாய்ப்பா, ஹாய் அமலதா, ஹாய். இருங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நிமிஷம், நான் நல்லா தான் செட் பண்ணியிருக்கேன், அப்போ கூட ஆடிட்டு தான் இருக்குது. நல்லா தான் செட் பண்ணி வச்சேன், அப்பயுமே வந்து ஆடி.